ஐயோ உட்காந்து இந்த கூட்டத்தை பூரா காணும் எங்க அதுதானே.
வேலை.
ஆ சரி, அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும்ல சார்.
ம்
அப்புறம் கிடாத்திருக்க முருகன் அவர்களே, இன்னைக்கு எங்கே போகிறோம் நாங்கள்?
அப்புறம் என்ன மாதிரி மாதிரியா வந்திருக்க?
எல்லாம் உங்களுக்கு வேண்டியதே.
இல்லை முதலிரவுக்கு வர்ற மாதிரி இல்லை வந்திருக்க பிள்ளை.
முதல் ராத்திரி, நீ முதல் ராத்திரி கொண்டாடிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஏன் உன்னை வச்சு என்ன செய்ய சொல்கிற?
என்னைய வச்சு நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ஏம்மா?
இன்னைக்கு காவலுக்கு போகிறோம்.
ஆ சரி.
காவலுக்கு போகிறதுக்கு முன்னால் வள்ளியம்மையார் வந்திருப்பாங்க.
ம்
முருகனை பற்றி அற்புதமாக வசனம்லாம் சொன்னாங்க.
ஆமாம்.
இந்த வாசகம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ
அம்மா எப்படி முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்மையாருக்கும் காலையில் திருமணமோ அதே மாதிரி எனக்கு அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்துக்குமே காலையில் கல்யாணம்.
சரி.
கல்யாணம் முடிஞ்சு முதலிரவு.
ஏழு பேர் டீமா?
ஆமாம்,
ஒரு ஆள் தானம்மா? ஏழு பேர்
ஒரு ஆளை பண்ணோம்னா பிரச்சனை நம்மளுக்கு.
ஏழு பேரையும் நீ பண்ணிடுவியா?
ஏழு பேர்த்தையும் வேணும்னா அவங்களுக்குள்ள வெட்டிக்கிட்டு செத்துக்குவாங்க, நம்மளை விட்டுருவாங்க. அதனால காவலுக்கு போகிறதுக்கு முன்னால் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு,
அதியா? ஆ பாப்பம்மா
உனக்கு எப்படியா இருக்கு, எப்படி இருக்கு உங்கள் மனசை கேட்டேன்.
எப்படி உனக்கு நல்லா இருக்கா? ஆ
என் மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பர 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 பரம் பறக்குது.
பார்த்தாலே தெரியுதுமா உன் மனசு.
மறக்குதா?
ஆ ஏன்?
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் என்னை சச்சின் டெண்டுல்கர் டோனி கூட பொண்ணு கேட்டார்.
ஆஹா ஆ
அதனால என் மனசுல உள்ள காதெல்லாம் கூட சொல்ல வரேன்.
சொல்லுவாங்க அதில்ப்பா, சொல்லுமா.
சொல்லவா? கையை விட கையை விட மாட்டீங்களே போதிப்பா.
ஆமாம்.
எக்கோ வைங்க. என்ன அந்த பக்கம் திரும்பிட்டீங்களே? ஏன் முகரம் சரியில்லையே?
ஏன்
திரும்ப பையாக்கிட்டு எங்க மாமாவை காண எங்கிட்டு போய் சாஞ்சிச்சுன்னு தெரியலையே. நான் என்ன செய்ய? யாரு நாங்க அக்கா, நீங்க தம்பியா? அடி எலவே. நல்ல என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி,
எடுத்து சொல்லடி விஷயம் என்னடி,
நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கல்வனும் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி.
விஷயம் என்னடி,
அன்பே ஓடி வா, அன்பா
அன்பால் கூடவா,
அன்பே ஓடி வா, அன்பால் ஓ பைங்கிளி.
அன்பால் கூடவா,
என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி.
விஷயம் என்னடி.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை தினம் நீ ஆள வரணும். பெண் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளி தர தானாக வந்து வீடு. என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை வந்து கொஞ்சம் காப்பாத் தந்து வீடு. அன்பே ஓடி வா,
அன்பால் கூடவா,
அன்பே ஓடி வா, அன்பால் ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கள்வன் ஊரும் என்னடி.
அன்பால் கூடவா, எடுத்து சொல்லடி விஷயம் என்னடி.
மஞ்சள் மஞ்சள் தினம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் என்னை தாளாடும் நிலவே, மின்னல் மின்னல் கோடி போலாடும் அழகே, கண்ணன் கண்ணன் மொழி நீ பாடும் குயிலே, கட்டுக்குள்ளிருக்காத பிரிந்த காளையை கட்டி வைத்து கண் சிமிட்டு சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வை பைகிலேயே, என்னில் நீ அடி, உன்னில்
வந்து வீடு உன்னில் நானடி, உன்னில் நானடி,
என்னில் நீ அடி, உன்னில் ஓ பைங்கிளி என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி,
எடுத்து சொல்லடி.
விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கள்வன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.